நான் வந்து துபாய்க்காக ஒரு நண்பர்கள் கூப்பிட்டாங்கன்னு போயிருந்தோம். அந்த துபாயை பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாகவும் அழகாகவும் அற்புதமாக இருந்தது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கவனிச்சோங்க. ஒரு கடல் பாலைவன மணல்கள் தான் இருக்குது. அதை வந்து அழகாக அந்த கட்டடங்களை நல்லா வடிவமைச்சு கடலில் நிறைய மணல் கற்கள்லாம் போட்டு அந்த அற்புதமான கட்டடங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள் அதெல்லாம் அலங்காரம் பண்ணி அதை அப்படியே வந்து டூரிஸ்ட் பிளேஸ் ஆகி எல்லா மக்களும் அங்கே வந்து குவியிறாங்க. ஒரு விசா எடுக்குன்னா கூட 8000 ஆகுது. அங்கே போயிட்டு வரணும் ஒரு மக்களுக்கு, சாதாரண மக்கள் போயிட்டு வரணும்னா கூட 1 lakh செலவாகுங்க. ஸோ அந்த மாதிரி போய் ஒரு அற்புதமான அந்த இடத்த பார்த்து பிரமிச்சு அவங்களோட அந்த இடத்த வந்து அவங்க சந்தோஷமாக வராங்க. இது வந்து ரொம்ப அற்புதம் தான், நல்ல விஷயந்தாங்க. ஆனால் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், நம்ம இந்தியாவிலங்க. அங்கே ஒரு பாலைவனத்தில் ஒரு அற்புதமான இதாக உருவாக்கி கொடுக்கும் போது நம்ம இடத்துல என்ன இல்லைங்க? நல்ல மலைகள், நல்ல மரம் செடி கொடிகள், இயற்கை காட்சிகள், அதுக்கப்புறம் கங்கா, பிரம்மா, சிந்து, காவேரி நதிகள், குளங்கள், ஆறுகள், ஏரிகள், அற்புதமான கோவில்கள், தலங்கள் எல்லாமே இருக்குது. ஏன் நம்ம நாட்டில் வந்து அவ்வளோ உலக மக்கள் இந்தியா எல்லாரும் வராங்க, ஆனால் அந்த அளவுக்கு ஏன் அதிகமாக போகிறதில்ல அப்படின்னு நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். சர்வ அலங்கார நித்திய கல்யாணி அப்படின்னு அதை ஒரு அலங்காரமாக பண்ணும்போது எல்லாருக்குமே அட்ராக்ஷனாக ஈர்க்கும் பார்த்தீங்களா. நம்ம கொஞ்சம் நம்ம நாட்டை அலங்காரம் பண்ணணுங்க, அழகுபடுத்தணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து அவங்க பண்ணல இவங்க பண்ணலன்னு யோசிக்காமல் நம்ம எல்லாரும் நம்ம உட்காந்து தினம் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி நம்ம நாட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கான எனர்ஜியை நீங்கள் போட்டு நல்லா ஈர்ப்பு விதியாக பார்த்து உலகத்தில் இருக்க மக்கள் எல்லாம் நம்ம நாடி தேடி வரும்போது நம்ம எல்லாரும் வேலை தேடி வெளிநாடு போகிறதுக்கு இருக்கிற எல்லாத்துக்கும் இங்கே வேலை வாய்ப்பு கொடுத்து நம்ம சுத்தமாக நாட்டை வச்சு அலங்காரமாக பண்ணி ஒரு ஈர்ப்பு விதியாக தினம் மெடிடேஷனில் உட்காந்து எல்லாரும் தியானத்தில் ஒரு நிமிஷம் இந்த வந்து இந்தியாவுக்குள்ளார எல்லாரும் வரணும், இதை அலங்காரம் பண்ணணும், அழகாக்கணும், நல்லா டெக்கரேஷனாக பண்ணி நம்ம வந்து ஈர்ப்பு விதியாக எல்லாத்தையும் வர வைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி பாருங்க. மிக மிக அற்புதமான ஒரு உன்னத நிலையை அடையும்.